ஊரில் வந்து கிட்டத்தட்ட 19 வருஷமாக தொடர்ந்து விளையாட்டு போட்டி நடந்துட்டு இருக்கு. எங்கள் அமைப்பு
கைதடி உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, கைதடி உற்சாகப்படுத்துங்க, கைதடி கைதடி 500 ரூபா. கைதடி உற்சாகப்படுத்துங்க.
அவங்க ஃபேமிலியோட ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க.
அனைவருக்கும்
வணக்கம் நண்பர்களே, நாங்கள் Dhana Vlogger. ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம என்ன செலிப்ரேட் பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி வந்து பொங்கல். அதாவது எங்கள் ஊரில் வந்து கிட்டத்தட்ட 19 வருஷம் தொடர்ந்து விளையாட்டு போட்டிகள் நடந்துட்டு இருக்குது. எங்கள் அமைப்போட பேர் பார்த்தீங்கன்னா நான் அல்ல நாம், அது எங்கள் அமைப்போட சங்கத்தோட பேருங்க. கிட்டத்தட்ட இதுக்காக ஒரு 3 நாள் உழைச்சிருக்கோம். 3 நாள், அது போக வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு மாதமாக தொடர்ந்து ஏகப்பட்ட உழைப்புகள் அதெல்லாம் தாண்டி தான் இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் நம்ம வந்திருக்கோம். அதே இன்றைக்கி நம்ம எப்படிலாம் செலிப்ரேட் பண்ண போகிறோம், எப்படிலாம் என்ஜாய் பண்ண போகிறோங்கிறத நான் வீடியோ காட்டிக்க போகிறேன். சரி ஓகே கைஸ், சேனலுக்கு யாராவது புதுசாக சப்ஸ்கிரைப் வந்திருந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துல பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம் வச்சு ஃபாலோ பண்ணுங்கள், அப்டேட்ஸ்லாம் வரும். சரி வாங்க, இன்றைக்கி இந்த ஃபங்க்ஷனை செம்மையாக கொண்டு போவோம். இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இதுதான் எங்கள் கிரவுண்டு. இப்போ நான் ரெடி பண்ண கிரவுண்டு ஃபுல்லாக ரெடியாக இருக்குது. இப்போ வந்து முதல் ஆரம்பமாக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பொங்கல் வைத்து வழிபடுதல். அதாவது இன்றைக்கி மாட்டு பொங்கலுங்க. ஸோ வந்து முதல் முதல்ல மாட்டுக்கு வந்து பொங்கல் வச்சு அதுக்கான ஒரு நேர்த்தி அவர் வந்து நன்றி செலுத்திட்டு அந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எல்லா போட்டியுமே ஆரம்பிப்போம் வருஷம் வருஷம். அதே மாதிரி இந்த வாட்டி அந்த வேலையை ப்ராசஸ் போயிட்டுருக்கு, பசங்களாம் தீவிரமாக செஞ்சுட்டு இருக்காங்க. சரி ஓகே, வாங்க அப்படியே ஒன்றா காட்டுறேன்.
தோளோனே எங்குடிய காப்போனே.
கண்ணீரில் மிதக்கின்ற கட்டு மரம்.
கைஸ், இப்போ வந்து நம்மளோட ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
எல்லாத்தையும் நடத்தணும் அப்படின்னா நம்ம விளையாட்டு போட்டியை சீக்கிரம் முடிக்கணுங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க எல்லாரும் வந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேமோட ஃபஸ்ட்டு விஷயமா கேமோட ஃபஸ்ட்டு இதாக வந்து கோல போட்டி ஆரம்பிக்க போதுங்க.
அனைத்து சிறுவர் சிறுமியர்களும் பெரியார்களும் இந்த விளையாட்டு போட்டியை கலந்து கொண்டு பரிசுகளை தட்டிச் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இப்போ அதுக்கான வந்து மார்க் போடுறதுக்காக பண்ணுறாங்க, நடுவில் போயிட்டு இருக்காங்க.
விளையாட்டு போட்டியை தொடர்ந்து மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு 3
அதுக்கான இப்போ காமிக்கிறேன். இப்போ கோல போட்டி வந்து பரிசு, அதாவது மார்க் போட வந்து எங்கள் நடுவில் போயிட்டு இருக்காங்க. அதற்கானது தான். எங்கள் ஆக்சுவலாக எங்களோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படி மாதிரி குறைஞ்சது 40 கோலம் எதுவுமே வந்துடும். இப்போ அவங்க வந்து கோல போட்டி வந்து நடுவர்களை பார்ப்பாங்க. நம்ம அடுத்து போய் அடுத்த ஓட்டப்பந்தயம் வருது, குழந்தைகளுக்கான ஓட்டப்பந்தயம். இப்போ அதை பற்றி நம்ம அடுத்து இது பண்ண போகிறோம். சரி வாங்க, அப்படியே உள்ளே போவோம்.
வயது முதல் 15 வரையிலான விசாலினி எஸ். கைதடி உற்சாகப்படுத்துங்க. எவ்வளவு அழகா நடந்து போறாங்க. கைதடி உற்சாகப்படுத்துங்க. எவ்வளவு அழகா நடந்து வராங்க பாருங்க. கைதடி உற்சாகப்படுத்துங்க. கைதடி உற்சாகப்படுத்துங்க.
நானா தள்ளி வேணாம்.
நடனமாடும் சிறுவர் சிறுமியர்கள்.
கைதடி உற்சாகப்படுத்துங்க. எவ்வளவு அழகா விளையாடுறாங்க பாருங்க. நம்ம குழந்தை கொஞ்சம் கைதடி உற்சாகப்படுத்துங்க. கைதடி உற்சாகப்படுத்துங்க. ஒரு கைதடி உற்சாகப்படுத்துங்க பார்வையாளர்கள். கைதடி உற்சாகப்படுத்துங்க. மூன்று பரிசு. கமான் கமான், கைதடி உற்சாகப்படுத்துங்க.
ரெண்டு கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. அவருக்கு ஒரு 500 ரூபா ஃபைன் போடலாம். சூப்பரா சூப்பரா வாங்க. தம்பி, புது மாப்பிள்ளை இப்ப உள்ள வராருங்க. அவருக்கு ஒரு 500 ரூபா அபராதம் போடலாம். கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. ஃபைனலா? ஆ, முதல் கணேசன் மொபைல் வேண்டாமா? வேணாம்னா மன்றத்தை கொடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பால். கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
பரிசு வாங்குறது உங்க கையில தான் இருக்குது.
ஒரே நிமிஷம்.
கை கட்டுங்க, பொறுமையா ஊத்தணும்.
1 hour later.
வருஷம் வருஷம் காட்டு பூ பறித்தல் இப்போ தான் நடக்க போகுது. நான் வர கொஞ்சம் லேட்டாகி போச்சு. ஸோ வந்து அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கும்மியை வச்சுட்டு ஃபஸ்ட் ரவுண்டு முடிச்சுட்டு இங்கேருந்து எடுத்துகிட்டு அடுத்த கோயிலுக்கு போவாங்க. இப்போ தான் நடக்குது.
ஆ
ஸ்டாப்லர் கொடுத்தியா இல்லையா?
நீ ஏன்டா மேலே அடிச்சுட்டு இருந்த?
ஏய், இவரு பூபதி அண்ணா கேட்டாருன்னு சொல்லி நீ எடுத்தியா? எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறனியா?
அதுக்கப்புறம் நான் வாங்கவே இல்லைடா.
உங்கள்கிட்ட கொடுத்த பூபதி அண்ணா நீ எடுக்கிறானு.
அது அந்த பையில தான்டா ஏதோ ஒரு பையில இருக்கும்டா.
ஓடு முத்துன தேங்காயத்தை உடைச்சு முன்னே வைத்து சாமி முன்னே வைத்து.
நாட்டில் உள்ள பழங்கள் எல்லாம் சாமி முன்னால் வைத்து, சாமி முன்னால் வைத்து.
நாட்டிலுள்ள பழங்களெல்லாம் சாமி முன்னே வைத்து, சாமி முன்னே வைத்து.
நாகோ சரஸ்வதிக்கு நடக்குது வார் பூசே, நடக்குது வார் பூசே.
நாகோ சரஸ்வதிக்கு நடக்குது பார் பூசே, நடக்குது பார் பூசே.
முருகோ சரஸ்வதிக்கு முடியுது வார் பூசே, முடியுது வார் பூசே.
முருகோ சரஸ்வதிக்கு முடியுது பார் பூசே, முடியுது பார் பூசே.
நன்னா.
பெண்களுக்கு சமமாக எங்கள் பசங்களும் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா? இவங்க பார்த்தீங்கன்னா பூக்கூடைக்கான நடுவர்கள். இவங்க பார்த்தீங்கன்னா இதில் வந்து எது சிறந்த கூடையை பார்த்துட்டு அதுக்கான பரிசுகளை இப்போ தருவாங்க. இந்த கோலப்போட்டியில் வந்து கரெக்டாக இப்போ வந்து இந்த பூப்பறித்தலில் வந்து பெஸ்ட்டு கூடை அதுக்கான பரிசுகள் கொடுத்துட்ருக்காங்க. பரிசு கடைசியாக அறிவிப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆறுதல் பரிசு.
ஆறுதல் பஸ் வச்சு அதுக்கப்புறம் மெயின் பஸ் வைப்பாங்க.
ரெண்டு பேருக்கும் முடிவு பண்ணிட்டு வந்துட்டாங்க. கண்டிப்பா எங்களுக்கு தெரியாது ரெண்டு பேரும் ஆறுதுன்னு, தப்பா நினைச்சுக்காதீங்க. ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து அருமையா செஞ்சுட்டு வந்துக்கிறாங்க. அவர் ரூபாளுது அது வந்து உங்களுக்கு.
டான்ஸ் ஆடி முடிச்சு வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா வழக்கம் போல தான் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போய் அவங்க மண்டபத்தில் உட்காந்துட்டு அவங்க அப்படியே ஃபேமிலியோட உட்காந்துட்டு இருப்பாங்க. காய்ஸ் இது பார்த்தீங்கன்னா காய்ச்சி எல்லாம் வந்து உட்காந்து வாங்கி சாப்பிட்டு அவங்க அவங்க ஃபேமிலியோட ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க. பூப்படத்தோட பெரிய ஒரு இது அதுதான். போட்டு நொறுக்குங்க. காய்ஸ் இது வந்து பசங்க எங்களுக்காகவே ஸ்பெஷலாக ஆட விட்டேன், அடிக்க விட்டு ஆடுவோம். அந்த ஆடுறத பாருங்க, எங்கள் ஊர் பழக்கம் இது.
A few moments later.
3 பேர்த்துக்கு பிரைஸ்.
நம்ம விவசாயத்துக்கு மிக முக்கியமா உறுதுணையாக இருக்கும்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அத்தனை போட்டியும் நடத்துறதுக்கு வந்து
நீதானே உயிர்க்கெல்லாம் முதலானவன்.
கைதட்டு பத்தலைங்க. அந்த சிவன் டான்ஸை வந்து மறக்கவே முடியாது. குழந்தைங்க வந்து மிக சிறப்பா நடனம் ஆடுறதுக்கு காரணமே மாஸ்டர் தான். வாங்கிக்கங்க. ஒரு மிகச்சிறிய வரவேற்பு கைதட்டு.
ஃபுல் ஸ்பீட்ல பேச வந்தா ஏன்டா ஓடி ஒளியிற? அதேதான், அதேதான்.
El ritmo fatal. La bomba. Alarma. கைதட்டுங்க.
ஆமா, கைதட்டுங்க, கைதட்டுங்க.
500 ரூபா முடிஞ்சு ஒரே இதில் டொப்புன்னு.
பரிசு பிரதாப்ங்க.
கைதட்டுங்க. உறுப்பினர்களாவது ஏதோ ரெண்டு பாத்திரம் வாங்குனாங்களே.
அடுத்ததுங்க இரண்டாம் பரிசு மோகன்.
காலம் நின்றா இருக்கு சொல்.
அடுத்ததாக இவர் வந்து வருட வருடம் முக்கியமான விஷயத்தை நம்மளுக்கு வந்து இருந்து.
ஹே கைஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஃபன்னாக இருந்திருக்கும், நல்லா ஒரு ஜாலியாக இருந்திருக்கும். அந்த ஜாலியில் பார்த்தீங்கன்னா நைட்டில் டான்ஸ் ஆடிட்டு அப்படி இப்படின்னு அலப்பறை பண்ணிவிட்டு நான் வந்து வீடியோ எண்ட் பண்ணவே மறந்துட்டாங்க. இப்போ எடிட் பண்ணும்போது தான் ஞாபகமே வருது, அதில் வீடியோ எண்ட் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதுக்காக தான் இந்த வீடியோ. கிட்டத்தட்ட ஒரு அந்த அந்த ஒரு விளையாட்டு போட்டி நடத்துறதுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வந்து சரியான ஒரு அவ்வளோ டஃப் ஒர்க்கு எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட வேலை. அதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை மீட்டிங் போட்டு நான் போகல, பசங்க அட்டன் பண்ணி எல்லாம் பேசி இது பண்ணி ஏகப்பட்ட இதுகள் பண்ணி, ஆனால் வேறு லெவலில் எந்த ஒரு ஃபெயிலியர் இல்லாமல் சூப்பராக முடிச்சிட்டோம். செம்மையாக இருந்துச்சு இந்த வாட்டி. நிறைய விஷயங்கள் புதுசாக பண்ணோம். நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி அவங்களோட கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்ல சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. செமையாக இருந்துச்சு உண்மையாலுமே, செமையாக என்ஜாய் பண்ணோம் சொல்லப்போனால். சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணிங்க, அப்டேட்ஸ்லாம் வரும். சரி கைஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.